ஹரே கிருஷ்ணா. பகவான் மீது உள்ள நம்பிக்கை ஒரு கதை மூலமாக பார்க்கலாம். அதாவது ஒரு தடவை வந்து நாரதர் வந்து இந்த பூலோகத்துக்கு வரும்போது அப்போ வந்து ஒரு வேதங்கள் கற்ற சாஸ்திரங்கள் படித்த ஒரு பண்டிதரை வந்து பார்க்குறார். அவர் பார்த்தீங்கன்னா வேதங்களை படித்து கொண்டு ஒரு ஆசிரமத்தில் இருக்கார். அதுக்கு அவரை வந்து சந்திக்கிறார். இப்போ நாரதரை பார்த்து அவர் நமஸ்கரித்து, நீங்கள் வைகுண்டம் போனீங்கன்னா பகவான் நாராயண விஷ்ணுவை வந்து எனக்கு எப்போது வந்து இந்த உலகத்திலிருந்து விடுதலை முக்தி கிடைக்கும் என்று நீ கேட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். நாரதர் வந்து சரி நான் கேட்டு வரேங்கிறார். அதுக்கடுத்த வெளியில் போகும்போது ஒரு ஆலமரத்தடியில் வந்து ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி வந்து அங்கே உட்காந்துருக்காரு. அவரே வந்து நாரதர் சந்திக்கிறார். இப்போ நாரதர் வந்து அவரை பார்க்கும்போது அவரும் வந்து அவரை பார்த்து நமஸ்கரித்து அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறார். அதே செருப்பு தைக்கும் தொழிலாளி வந்து நாரத முனியை நீங்களும் வந்து வைகுண்ட லோகத்துக்கு போனீங்கன்னா பகவான் நாராயண்ட்ட வந்து எனக்கு எப்போது இந்த உலக வாழ்க்கையிலேருந்து விடுதலை கிடைக்கும் முக்தி கிடைக்கும்னு கேட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாரத முனிக்கு ஒரே ஆச்சரியம், ரெண்டு பேருமே ஒரே ஒரு கேள்வியை கேட்டதால் பகவான் விஷ்ணு நோக்கி வைகுண்ட லோகத்துக்கு வந்து நாரதர் அங்கேருந்து போகிறார். அங்கே போய்ட்டு சொல்கிறார், உங்களோட இரண்டு பக்தர்கள் வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து சாஸ்திரங்கள் படித்த ஒரு பண்டிதர், ஒரு பிராமணர். அவர் வந்து எனக்கு எப்போது வந்து இந்த உலக வாழ்க்கையிலேருந்து விடுதலை பெற்று மோட்சம் கிடைக்கும் கேட்குறாரு. இது மாதிரி இன்னொரு செருப்பு தைக்கும் தொழிலாளி, அவரும் இதே வந்து கேட்டிருக்காரு எப்போ முக்தி கிடைக்கும்ட்டு. பகவான் வந்து சொல்கிறார், செருப்பு தைக்கும் தொழிலாளி இந்த ஜென்மத்திலே என்கிட்ட வந்து சேர்ந்துருவார் வைகுண்ட லோகத்துக்கு முக்தி பெற்று. ஆனால் வந்து அந்த பிராமணருக்கு வந்து சாஸ்திரம் படித்த பிராமணர் இன்னும் பல ஜென்மங்கள் அப்புறம் தான் வந்து என்னை வந்து அடைவார்னு கூறுகிறார். இப்போ நாரதர் ஒரு ஆச்சரியம், ஏன் இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னு. அப்போ பகவான் சொல்கிறார், நீ கீழே போ, அவங்கள்ட்ட பேசும்போது ரெண்டு பேருமே கேட்பாங்க நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு. அப்போ வந்து ஊசி இருக்கு இல்லையா, ஊசியோட அந்த சின்ன ஒரு ஓட்டையில் துளையில் வந்து யானை வந்து கோர்த்துக்கிட்டு இருந்தார். உள்ளே வந்து பகவான் யானையை நுழைஞ்சு அந்த பக்கமாக எடுத்துக்கிட்டு இருந்தாருன்னு நீங்கள் சொல்லணும்னு சொல்கிறார். இப்போ நாரதரும் ஒரே அவருக்கு ஆர்வத்தோடு வந்து போகிறார், என்ன நடக்க போகுதுன்னு. கீழே போய் அந்த சாஸ்திரங்கள் படித்த பண்டிதர் அந்த பிராமணரை பார்க்கும்போது இந்த மாதிரி பேசும்போது கேட்குறார். அவர் வந்து நமஸ்காரம் செய்து, பகவானை பார்த்தீங்களா, நாராயணனை பார்த்தீங்கங்கிறார். ஆ பார்த்தாங்க. அப்போது இன்னும் பல ஜென்மங்கள் எடுத்து உங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும் முக்தி கிடைக்கும்னு சொல்லியிருக்காருன்னு அவரும் சரின்னு ஏற்றுக்கிறார். அப்போ வந்து நாராயணன் என்ன பண்ணார், பகவான் என்ன செஞ்சு கொண்டிருக்காருன்னு கேட்க ஆர்வமாக கேட்டார். அப்போ வந்து பகவான் இந்த மாதிரி ஒரு சின்ன ஊசி அந்த துளையில் வந்து யானை வந்து கோர்த்துக்கிட்டு இருந்தார் அந்த பக்கமாக எடுத்துக்கும் போது அவர் வந்து ரொம்ப சிரித்தார் வாய் விட்டு.
இது எப்படி அவருக்கு வேறு வேலை இல்லையா, இதை எப்படி அவர் செய்வார், இது எப்படி சாத்தியமாகும்னு சொன்னோன்னே நாரதர் புரிஞ்சுக்கிட்டார். ஓ, இவருக்கு வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு போயிருந்தார். அடுத்து வந்து செருப்பு தைக்கும் தொழிலாளி போய் பார்க்குறார். அவரை பார்க்கும்போது அவரும் இதே மாதிரி நமஸ்காரம் செய்து, நீங்கள் நாராயணன் என்ன சொன்னாலும் ஆர்வத்தோடு கேட்குறாரு. இப்போ நாரதமுனி சொல்கிறார், நீங்கள் இந்த ஜென்மத்திலே வந்து பகவான்கிட்ட போயிடுவீங்க, முக்தி கிடைச்சிடும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ரொம்ப ஒரு சந்தோஷம். அப்போ வந்து கேட்குறாரு, பகவான் வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தார் நீங்கள் வந்து போகும்போது கேட்கும்போது அவர் சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு சின்ன ஊசியில் வந்து உள்ள ஓட்டையில் வந்து யானையை ஒரு பக்கமாக துளைச்சின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இருந்தார், கோர்த்துக்கிட்டு இருந்தார் யானையை வந்து ஊசி ஒரு சின்ன அந்த துளையில். இப்போ ரொம்ப சந்தோஷம் அவர், பகவானால் முடியாது எதுவுமே கிடையாது, அப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தார், அவரால் எதுவுமே முடியும் அப்படிங்கிறார். இப்போ நாரதர் ஒரே ஆச்சரியமாக இருக்குது, இதை நீங்கள் நம்புறீங்களான்னு கேட்குறாரு. கண்டிப்பாக நம்புகிறேன். ஆனால் அதுக்கு அந்த செருப்பு தூக்கி தொழிலாளி உதாரணம் கொடுக்குறார். இந்த ஆலமரம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஆலமரம், இதில் அந்த பழம் விழுது, அந்த பழையில ஒரு சின்ன விதை இருக்குது. அதுக்குள்ளே ஒரு ஆலமரத்தை வந்து பகவான் வச்சுருக்கும் போது ஒரு சின்ன ஊசி வழியாக வந்து அவரால் வந்து கோர்க்க முடியாத யானையை, இது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு அவர் அந்த மாதிரி கூறுகிறார். அப்போ தான் நாரத முனிக்கு புரிஞ்சுது, ஓ, இவர் இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்கார். இதே மாதிரி தான் நம்மளும் பகவானை வந்து எந்த அளவுக்கு நம்புகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து நம்ம பகவான்கிட்ட போக முடியும். இந்த மாதிரியே நம்பிக்கை இருந்தால் பகவானோட கருணை நம்மளுக்கு கிடைக்கும். இந்த கதை மூலமாக இதை தெரிஞ்சுக்கலாம்.